அதிகமாய் பார்த்தீங்கன்னா பார்வோனும் எகிப்திய ஜனங்களும் தானே இந்த தேவனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பயன்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரா என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். அதிகமாக வாய்ப்பை பெற்றவர்கள் அவர்கள்தான். ஏனென்று சொன்னால் தன்னுடைய ஜனமாக்கிய இஸ்ரவேலை சிட்சிக்க மாத்திரமல்ல காக்கவும் பார்வோனை பயன்படுத்தினார். சிட்சிக்க மாத்திரமல்ல காக்கவும் எகிப்து தேசத்தை, எகிப்து ஜனங்களை ஆண்டவர் பயன்படுத்தினார் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்ப எப்படி இந்த பார்வோனுக்கும் எகிப்து ஜனங்களுக்கும் அந்த வாய்ப்பை அவர் கொடுக்காம இருப்பாரு? நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தான் யார், தான் யார், தான் யார் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டுதான் வந்தாரு. ஆனால் அந்த மற்ற ராஜாக்களை போல் இல்லாதபடிக்கு இவர்களிலே இந்த பார்வோனும் சரி எகிப்தியர்களும் சரி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சிலரை தவிர. ஒரு சிலர் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட புறப்பட்டு வந்தார்கள், அந்நிய ஜாதியான ஜனங்கள் என்று சொல்லி எல்லாம் பார்க்கிறோம். சரி, எகிப்தியர்கள் வந்தார்கள்னு பார்க்கிறோம். எப்படி அவருடைய விசுவாசம் காணப்பட்டது நமக்கு தெரியல. ஆனாலும் கூட தேவனுடைய வல்லமையை கண்டதான எகிப்து தேசம் பார்வோன் அவரை ஏற்றுக்கொள்ளாதவனாய் காணப்பட்டான். சந்தர்ப்பமோ கொடுக்கப்பட்டது. ரோமர் புஸ்தகத்துல 9ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல வாசிக்கிறோம். ரோமர் 9:17, மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று பார்வோனுடனே சொன்னதாக வேதத்தில் சொல்லியிருக்கிறது என்று வாசிக்கிறோம். என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும். ஒருவனிடத்திலே கர்த்தர் தன்னுடைய வல்லமையை காண்பிக்கிறார் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எதற்காக காண்பிக்கிறார்? தான் பெரியவர் என்று சொல்லி எதற்காக ஒரு மனுஷனிடத்துல போயிட்டு, ஒரு சாதாரண நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷன் என்னதான் ராஜாவா இருந்தாலும் அவனிடத்திலே தன்னுடைய வல்லமையை காண்பிக்கிறார்னா அதுக்கு ஒரு காரணம் தான் உண்டு. நீ ராஜா, நான் ராஜாதி ராஜா, உன்னையே ராஜாவாக ஏற்படுத்தினவர், நீ அறிந்து கொள், நான் தான் தெய்வம் என்று சொல்லி அவர் விளக்குகிறதான காரியமாய் இருக்கிறது. அப்ப அவனிடத்திலே வல்லமையை காண்பிக்கும் போது சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் தெரியும். எல்லாரும் பார்வோனை ராஜாவாக மாத்திரமல்ல ஒரு தெய்வமாக பார்க்கிறார்கள். பார்வோனிடத்திலே தன்னுடைய வல்லமையை பரலோகத்தின் தேவன் விளங்கச் செய்யும் பொழுது மற்ற ஜனங்களுக்கும் தெரியணும், ஓ இந்த ராஜாவை பார்க்கிலும் பெரியவர் ஒருவர் உண்டு என்று சொல்லி அறிந்து அவரை ஏற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை தொடர்ந்து ஆண்டவர் செய்து கொண்டே வந்தார். யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே வாசிக்கிறோம். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களினாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும் பொழுது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார். அப்ப இவ்வளவு காரியங்களை அவர் செய்கிறதற்கு பல காரணங்களை நம்ம எகிப்து ஜனங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாய் சென்று பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் கொடுத்த உடன்படிக்கைக்குள்ளாய் போய் பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். இதற்காய் ஆண்டவர் செய்தார், இதற்காய் மனம் திரும்பினார், மனம் இறங்கினார், அவர்கள் கதறும் பொழுது கேட்டார் என்று சொல்லி பல காரியங்களை பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் சைட்லேருந்து பார்க்கும் பொழுது அவர் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றார். அது என்ன தெரியுமா? அது நான் கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் அறிவார்கள். நான் அவர்களுடைய வாழ்க்கையிலே மகிமைப்படும் பொழுது நான் கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் அறிவார். இதுதான் முக்கியம், அல்டிமேட் இதுதான். எகிப்தியனா இருந்தாலும் சரி, இஸ்ரவேலனா இருந்தாலும் சரி, இவர் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் அத்தனை கிரியைகளும் அவர்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பல விதத்தில நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படலாம். பல விதத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கலாம். பல நேரங்களிலே நம்மளை உணர்த்தலாம், பல நேரங்களிலே நம்மளை சிட்சிக்கலாம், நம்மளை தண்டிக்கலாம். ஆனா எல்லாவற்றுக்கும் முக்கியமான ஒரு காரணம் இருக்கணும் தெரியுமா? அவர் நம்முடைய கர்த்தர், அவரை அன்றி வேறொரு தெய்வம் இல்லை என்பதை நாம் உணரும்படியாக எப்பொழுதும் நம்மோடு கூட இடைபடுகிறவர், பேசுகிறவராக அவர் காணப்படுகிறார்.